இயக்குனர் அபிலாஷ் ஜி தேவன் இயக்கத்தில் நீனி என்டர்டைன்மெண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் ரூட் நம்பர் 17. இப்படத்தில் ஜித்தன் ரமேஷ் கதாநாயகனாக நடித்துள்ளார். ரூட் நம்பர் 17 படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
படத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த படம் இந்த டைரக்டர் பார்த்தோட ஜாஸ்தி நான் தான் பார்த்துருக்கு என்னோட ஸ்டுடியோல. நான் இந்த ரீ ரெக்கார்டிங் ரொம்ப நாள் ரொம்ப டைம் எடுத்து பண்ணது தான் அந்த ரிசல்ட் எல்லாம் கிடைச்சிருக்கு, எனக்கு நம்பிக்கையா இருக்கு. ஆனா இந்த படத்துல இப்ப நிறைய பேர் சொன்னாங்க, இதுல முக்கியமா எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. இதனோட கேமரா அற்புதமான கேமரா, சொல்லவே வேண்டாம். பிரசாந்த் பியூட்டிஃபுல் கேமரா ஒர்க். இதெல்லாம் எப்படி பண்ணது, எப்படி பண்ண முடியுதுன்றது அந்த ரூட்டு படம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், இப்போ வேண்டாம். ஆனா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு இந்த டைரக்டர் ஆனாலும் சரி, இது மற்ற டெக்னிக்கல் சைடு, ஸ்டண்டு, எடிட்டர்ஸ் எல்லாம். பட் ஆக்டிங் சைடில் வந்தா ரெண்டு எல்லாருமே நடிச்சிருக்காங்க. பட் ரெண்டு பேரை முக்கியமா நான் சொல்ல வேண்டியது இருக்கு. ரெண்டு பேர் தான் முக்கியமா இந்த படத்துல இருக்கு. ஒண்ணு வேற யாரும் இல்லை, நம்ம உங்களோடதே எல்லாம் நம்மளோடதே எல்லாம் Jithan Ramesh. You should give him big claps. No, சும்மா கிடையாது. இப்போ அந்த படம் பார்த்தா நீங்க இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பாருங்க, அவர் பெரிய ஹிட்டு இதெல்லாம் கொடுத்துருக்கோ எனக்கு தெரியாது, பெரிய ஸ்டார் பயங்கரமான லெவல்ல வந்திருக்கான்னு தெரியாது. பட் அந்த படம் ரிலீஸ் ஆனா உங்களுக்கு தெரியும், ஜித்தன் ரமேஷை தவிர வேற யாருமே அந்த ரோல் பண்ண முடியாது. அந்த மாதிரி பண்ணிட்டாரு. நான் என்னோட 50 இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன். நமக்கு ஜித்தன் ரமேஷ் நம்ம கூட உள்ள ஆளு அப்படின்னு நினைப்போம். இல்ல, அந்த படத்துல நீங்க பாருங்க, அவ்வளோ அற்புதமா பண்ணியிருக்காரு. அதே போல அதுல ஒரு heroine Anju, she also done beautifully. நான் சில சீனெல்லாம் அவ்வளோ நேச்சுரலா அந்த கேரக்டருக்கு எப்படியெல்லாம் பாடி, அவங்களோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாத்தி மாத்தி எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை வாட்டி விழுந்தாங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நடிச்சிருக்காங்க. மீதி எல்லாருமே நம்ம ஒரு ஒருத்தராக சொல்ல அவசியம் கிடையாது. அதெல்லாம் டைரக்டர் ரொம்ப அருமையா பேசியிருக்காங்க படத்தை பற்றி. அப்புறம் இதுல பாடல்கள் எழுதினவங்களுடைய பேரெல்லாம் இதுல இருக்கு, அது நான் சொல்லி மிஸ்டேக் பண்ண விரும்பல. எல்லாரும் ரொம்ப அருமையா இதனுடைய லிரிக்ஸ் எழுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாட்டு பாடினவங்களும் எல்லாருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா. ஒருத்தர் இங்க வரல, இப்ப ரீதா வந்துடுது, அந்த இப்போ நீங்க இனி கேட்க போற சாங் ரீதா தான் பாடியிருக்கு, ரொம்ப அருமையா பாடியிருக்காங்க. இப்போ பாடின பாட்டு அது மெயில் சாங் பாடியிருக்கிறது ஓஃப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு பையன், அவன் கொஞ்சம் எல்லாம் அந்த நியூ ஜென் ட்ரெண்டில் இருக்கிற பையன், நல்லா பாடியிருக்கு. ஸ்வேதா சொல்லவே வேண்டாம், she's king of melodies. ஸ்வேதாவும் நல்லா பாடிட்டாங்க. ஸோ எல்லா விதத்திலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் வெனு இங்கே இதில் பாகமாகிறதுக்கு. அப்புறம் நிச்சயமா இங்கே வந்தவங்களோடும் சரி, இந்த காட்சி பார்க்குறவங்களோடும் சரி, தயவு பண்ணி கண்டிப்பா தியேட்டர்ல போய் படம் பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களுக்கு நீங்க உங்களோட ஒரு கை கொடுங்க. ஸோ இன்னியும் தமிழ்நாட்டுக்கு, தமிழுக்கு நல்ல beautiful films could be created. அந்த அளவுக்கு டேலண்டட் டெக்னீஷியன்ஸ் இங்கே இருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் தேவை, தயவு செய்து பாருங்க. எல்லாருக்கும் ஒன்ஸ் அகெயின் thanks, நன்றி.